அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, தீராத பிணிகள், அதாவது நோய்கள் தீர ஒரு அற்புதமான சூட்சம வழிபாடு. உங்க குடும்பத்தில் நடந்து கொண்டு இருக்கின்ற மருத்துவ செலவுகள் குறைய ஒரு அற்புதமான பரிகாரம். ஆடியோவை முழு நம்பிக்கையோடு கேட்டு முழு நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். அன்பான ஆன்மீக சிவசொந்தங்களே, எதிர்பார்ப்புகள் இல்லாத மனதால் மட்டுமே எந்த ஒரு சூழ்நிலைகளையும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியும். எதிர்பார்ப்புகள் இல்லாத மனது. இந்த எதிர்பார்ப்புகள் தான் உங்களுக்கு ஏமாற்றத்தை தரும். இந்த எதிர்பார்ப்புகள் தான் உங்களுக்கு துக்கத்தை தரும். இந்த எதிர்பார்ப்புகள் தான் உங்களுக்கு வேதனையை தரும். எனவே எதிர்பார்ப்புகள் இல்லாத மனநிலையோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு அருமையான சிவ வழிபாடு உங்களுக்காக சொல்ல போறேன். இந்த வழிபாடை செய்யறவங்களுக்கு என்ன நடக்கும்? தீராத பிணிகள் தீரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற மருத்துவ செலவுகள், நம்ம பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இந்த மருத்துவ செலவு தான். இன்றைய காலகட்டத்தில் ஆரோக்கியம் என்பதே மிக மிக கேள்விக்குறியாகிவிட்டது. இந்த மருத்துவ செலவால் நம்ம சேமித்து வைத்த பணம் கரைந்து விடும். நம்ம எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் அந்த பணம் தங்காது. இந்த மருத்துவ செலவு குறையறதுக்கு இதை நம்பிக்கையோட செய்யுங்க. என்ன பண்ணணும் தெரியுமா? ஒவ்வொரு திங்கட்கிழமையும் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்திற்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி தந்து அந்த பாலபிஷேகத்தை கண்குளிர தரிசிக்க வேண்டும். ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை. எத்தனை வாரம் செய்யணும்? பதினோரு வாரங்கள் இதை செய்துவிட்டால் நிச்சயமாக சொல்லுகின்றேன், தீராத பிணிகள் தீரும், மருத்துவ செலவு குறையும். நீங்க திங்கட்கிழமையில காலை நேரத்திலேயோ அல்லது மாலை நேரத்திலேயோ உங்க வீட்டின் அருகில் இருக்கும் கோவிலை சொல்லி வச்சிடுங்க, பால் அபிஷேகத்துக்கு நான் பால் வாங்கி தரேன் அப்படின்னு முன்கூட்டியே நீங்க சொல்லிடுங்க. அவ்வாறு பால் வாங்கிட்டு போய் அபிஷேகத்தை கண்குளிர பார்த்து சிவனை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. இது கூட நீங்க பிரசாதம் எடுத்துட்டு போறீங்க அல்லது தேங்காய் பழம் கொண்டு போறீங்க, இதெல்லாம் உங்க சூழலுக்கு தகுந்த மாதிரி உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. பதினோரு வாரம் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவன் ஆலயத்திற்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் தீராத பிணிகள் தீரும், மருத்துவ செலவு குறையும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பான சொந்தங்களே, வருகின்ற மாசி மகா சிவராத்திரி மார்ச் எட்டாம் தேதி ஆயிரத்தி எட்டு சிவபக்தர்களுக்கு உணவு தானம் செய்ய ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. சிவராத்திரி அன்று சிவபக்தனுக்கு உணவு தந்தால் சிவனுக்கே உணவு தந்த புண்ணியம் கிடைக்கும். உங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கின் மற்றும் கூகுள் பே, போன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது.
மனமிருந்தால் இந்த சிவ அன்னதானத்திற்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தாருங்கள். டிஸ்பிளேல கூட பாருங்க, எங்களது கூகுள் பே ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. நீங்க பங்களிப்பு செலுத்திட்டு எங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்க குடும்பத்தாரின் பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லுங்க. உங்களுக்காக பிரார்த்தனை செய்து இந்த அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெறும். மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு மார்ச் எட்டாம் தேதி மாலை ஐந்து மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.